சாதி மதம் மறந்தே போகிறது. கூடி பழகும் நல் நட்பினால் சாதி மதம் மறந்தே போகிறது. உறவுக்கு மேல் நண்பர்களே மன மகிழ்வை தருகிறார்கள். உறவுக்கு மேல் நண்பர்களே மன மகிழ்வை தருகிறார்கள். நம் நிறை குறைகளை நல் நண்பர்களே உணர்த்துவார்கள். நம் நிறை குறைகளை நல் நண்பர்கள் உணர்த்துவார்கள். மனக்கவலை கொள்ளும் போதெல்லாம், மனக்கவலை கொள்ளும் போதெல்லாம் மன ஆறுதல் நட்பினால் கிடைக்கிறது. மனக்கவலை கொள்ளும் போதெல்லாம் மன ஆறுதல் நட்பினால் கிடைக்கிறது. பெரியோர்களின் நட்பினால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது. பெரியோர்களின் நட்பினால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது. இன்பத்தை பேரின்பமாக்க நட்பு உதவுகிறது. இன்பத்தை பேரின்பமாக்க நட்பு உதவுகிறது. துன்பத்தை எதிர்கொள்ள துணிவும் கிடைக்கிறது. துன்பத்தை எதிர்கொள்ள துணிவும் கிடைக்கிறது. நல்ல நண்பர்களால் வாழ்க்கை வளமாகிறது. நல்ல நண்பர்களால் வாழ்க்கை வளமாகிறது. நன்றி உணர்வை நண்பர்களால் பெற முடிகிறது. நன்றி உணர்வை நண்பர்களால் பெற முடிகிறது. நண்பர்களோடு நேரம் போவதே தெரிவதில்லை. நண்பர்களோடு நேரம் போவதே தெரிவதில்லை. நண்பர்களாலே மனிதனாக வாழ முடிகிறது. நண்பர்களாலே நல்ல மனிதனாக வாழ முடிகிறது. நட்பின் மேன்மை எல்லோருக்கும் தெரியும். நட்பின் மேன்மை எல்லோருக்கும் தெரியும். நட்பின் பெருமை எல்லோருக்கும் புரியும். நட்பின் பெருமை எல்லோருக்கும் புரியும். நன்றி.